என்னங்கண்ணே, வீட்டுல நிவி அண்ணி எல்லாம் எப்படி இருக்காங்க? அப்புறம் குட்டி பொண்ணு திவி அவ எப்படி இருக்கா?
அவங்களுக்கு என்னம்மா, எல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்கம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம் உன் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? மாப்பிள்ளை வீட்டுல இருக்காரா இல்ல? டேய், உன் மாப்பிள்ளை வீட்டுல தான் இருக்கான். நீ கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்ட, இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவோம். நல்ல வேளை மாப்பிள்ளை ஆஃபீஸ் கிளம்புறதுக்குள்ள வந்துட்டேன். மாப்பிள்ளையும் பார்த்த மாதிரி ஆச்சுல்ல. சரி என்னடா அப்படியே அமைதியா இருந்தா எப்படி? நிவி காலேஜ் முடிச்சுட்டா, நம்மளும் அப்படியே அமைதியாவே இருந்தா எப்படி? அதான் நானே விட்டு பேசிட்டு போலாமே வந்தேன். டேய், நானே பேசணும்னு நினைச்சேன், நல்ல வேலையா நீயே வந்துட்ட. ஆமாமா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா, நிவிக்கு காலேஜ் எல்லாம் முடிஞ்சுதா? இப்ப என்ன பண்றா என் மருமக? ஆ, காலேஜ் முடிச்சுட்டா வீட்டுல இருமான்னு கேட்கல அவ. அப்ப நானும் வேலைக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூக்கு போனா செலக்ட் ஆயிட்டா போல இருக்கு. இப்ப ரெண்டு நாளா வேலைக்கு போயிட்டு இருக்கா. நானும் உங்ககிட்ட என்ன ஏதுன்னு பேசிட்டு போலாமேன்னு வந்துட்டேன்.
ஆஹா, இவங்க சக்தி நிவியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நினைச்சிட்டு இருக்காங்களே. சக்தி கிட்ட அப்பவே சொன்னேன், அப்பா கிட்ட பேசுடா பேசுடான்னு. இப்ப என்ன பண்ண போறான்னு தெரியலையே. இந்த அண்ணன் வேற இங்க வந்திருக்காரே, இப்ப என்ன பண்ண? ம், சக்தி வந்தாதான் இந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு சால்வ் கிடைக்குமே.
நானே கேட்கணும்னு நினைச்சேன்டா. நானும் கொஞ்சம் மீட்டிங் அது இதுன்னு கொஞ்சம் அலையிற மாதிரி இருந்துச்சா, அதனால இந்த விஷயத்தை கொஞ்சம் பார்க்க முடியாம போயிடுச்சு. இவனும் அது இதுன்னு ஆஃபீஸ் வேலையாவே டென்ஷனாவே தெரிஞ்சுட்டு இருக்கான். ம், இவனுக்கு முதல்ல கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் அப்பதான் வீடு அடங்கும். இல்லைன்னா ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு ஆஃபீஸ்லேயே கெத்தினே இருப்பான். டேய் என்ன என் மாப்பிள்ளை என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான். அவர் பொறுப்பா இருக்காரு. இன்னைக்கு எத்தனை இன்னைக்கு எத்தனை பேர் பொறுப்பா இருக்காங்க? அது சரிடா, ஃப்ரெண்டை கூட விட்டு கொடுத்துருவ போல இருக்கு. உன் மாப்பிள்ளை விட்டு கொடுக்க மாட்டே போல. ஆமாண்டா, என் வீட்டு மருமகனாச்சு, நான் எப்படி விட்டு கொடுப்பேன்? சரி, மாப்பிள்ளை பிஸியா இருக்காரா, பார்க்கலாமா? இப்போ சாருக்கு மாப்பிள்ளைய பார்க்கணும் அதானே. டேய் வாயை திறந்து கேளண்டா, அவன் மேலதான் ரெடி ஆயிட்டு இருப்பான். இரு கூப்பிடுறேன். சாரி, சக்தி கூப்பிடுமா?
இந்த கூப்பிடுங்க அண்ணா, நீங்க காஃபி குடிங்க. ஏங்க நீங்களும் காஃபி குடிங்க, நான் அதுக்குள்ள சக்தியை கூட்டிட்டு வரேன்.
ம் சரிம்மா. அப்புறம் சொல்றா, உனக்கு எப்படி போயிட்டு இருக்கு வேலைங்களா? நல்லா போயிட்டு இருக்கா? இப்ப அவன் ஏதோ தொல்லலாம் பண்றது இல்லைல்ல? கடனெல்லாம் முடிஞ்சதுல, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? சரி சரி, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லடா. நீயும் மாப்பிள்ளையும் தான் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணி கொடுத்துட்டீங்களே. அதுக்கப்புறம் எங்களை எந்த எந்த தொல்லையும் அவங்க பண்றதே இல்லை. இப்ப எல்லாம் ஸ்மூத்தா தான் போயிட்டு இருக்கு. ஆனா என்ன என்னடா ஆனா என்ன இருக்கிற? வேற என்ன? டேய், வேற எதுனா ப்ராப்ளமா சொல்லு, எது வந்தாலும் பாத்துக்கலாம். இல்லடா, இது பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, இதுவும் சந்தோஷமான விஷயம் தான். ஆனா அது எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல. டேய், நமக்குள்ள என்ன, எதுக்கு இப்படி யோசிக்கிற? எதுவா இருந்தாலும் சொல்லு, என்ன விஷயம் சொல்லுடா, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். அது ஒண்ணும் இல்லடா. நான் உங்ககிட்ட ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? ம், திவி நிவி மட்டும் என் பசங்க இல்ல, இன்னொரு பொண்ணு இருக்கான்னு சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? ஆ ஆமாடா, ஞாபகம் இருக்கே. முத பொண்ணு அவங்க கூட உங்க ஒய்ஃபோட அக்காவுக்கு தத்து கொடுத்ததா சொன்னீங்களே, அந்த பொண்ணு தானே? சொல்லுடா. ம் ஆமாடா, அதேதான். என் முத பொண்ணு இனியாவை தான் தத்து கொடுத்துருந்தோம். இப்போ என் முத பொண்ணு இனியாவும் இங்கேயே வந்துட்டாடா. இன்னும் நாங்கள் போய் பார்க்கல, வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம் தான் நினைச்சிட்டு இருக்கோம். சரி, நிவி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இனியாவை கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு இருக்கோம். ஆனா என்ன, நிவியை விட பெரியவ இனியா. இனியாவை வச்சுக்கிட்டு நிவிக்கு கல்யாணம் பண்ணலாமா வேணாவா, எங்களுக்கு என்ன சொல்றதுன்னு ஒன்றும் புரியல. நிவிக்கு மாப்பிள்ளை அமைஞ்சாச்சு, நாங்க இன்னும் இனியா பத்தி எதுவுமே யோசிக்கல, இனியாவுக்கு மாப்பிள்ளை எதுவுமே பார்க்கல. அதான் என்ன பண்ணலாம், எனக்கு ஒரே குழப்பமா இருந்தது. சரி உன்கிட்டயே தீர்வு கேட்கலாமேன்னு வந்திருக்கேன்டா, ஏதாவது இருந்தா நீ சொல்லுடா மச்சான். டேய் அவ்வளவுதானே, இதை சொல்றதுக்கு இதுக்கு தயங்கிட்டு இருக்கேன். சரி விடு, இனியாவுக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து இனியா நிவி ரெண்டு பேர் கல்யாணத்தையும் ஒரே மேடையில வச்சிருவோம். டேய் இதெல்லாம் சாத்தியமா? உடனே மாப்பிள்ளை கிடைச்சிருவாங்களா என்ன? என்கிட்ட சொல்லிட்டேல, நான் பாத்துறேன் விடு. சக்தி கிட்ட சொன்னா போதும், இனியாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாருடானா அவன் பாத்துருவான், நீ கவலையே படாத.
நிவி, சக்தி, இனியா, அப்புறம் அவங்களுக்கு எதனா ஒரு நல்ல பையன் பார்த்து ரெண்டு பேர் கல்யாணத்தையும் ஒரே மேடையில தப்பா பண்ணிடுவோம். இது போதும்டா. உங்ககிட்ட சொன்னா பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்னு நினைச்சேன். இதோ அதே மாதிரி கிடைச்சிருச்சு. அப்போ இனியா இனியாவுக்கும் மாப்பிள்ளைய பார்த்துட்டு ரெண்டு பேர் கல்யாணத்தையும் ஒரே மேடையில வச்சுக்கலாம்ல? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? டேய், எனக்கு என்ன பிரச்சனை? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இங்க பாரு, நிவி நல்லபடியா படிப்பு முடிக்கணும்னு நினைச்சேன், முடிச்சாச்சு. முடிச்ச பிறகு தானே கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சோம், பண்ணிடலாம். அதுக்குள்ள இனியாவுக்கும் மாப்பிள்ளை பார்த்துருவோம். ஆனா இனியாவுக்கு எந்த விஷயமும் தெரியாது சொல்லியிருந்தீங்களே, இப்போ எல்லாமே தெரியுமா சொல்லிட்டீங்களா? ம், அதெல்லாம் விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஆனா என்ன, நாங்க இன்னும் இனியாவை பார்த்து பேசல. அவ இன்னும் கொஞ்சம் எங்க மேல கோவமா தான் இருக்கா. அது நாங்க சமாளிச்சிருவோம். ஆனா இனியாவுக்கும் நல்ல பையனா பார்த்து ரெண்டு பேர் கல்யாணமும் நல்லபடியா நடந்துருந்துச்சுன்னா எனக்கு ஒரு கடமை முடியும்டா. அதான் பாக்குறேன். அதை பத்திலாம் நீ கவலையே படாதடா. இதோ சக்தி வந்துருவான், சக்தி கிட்ட சொல்லிட்டா போதும். இனியாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா அவனே பாத்துருவான்.
சக்தி சக்தி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ப்பா.
மாமா நில்லுங்க, என்ன ஆச்சு? எதுக்கு இவ்வளவு பதட்டம்? என்னம்மா என்ன ஆச்சு?
என்னன்னு நான் சொல்றது சக்தி, கீழே ஒரு பூகம்பமும் வெடிக்க போகுது. சக்தி, உனக்கு ஒண்ணு தெரியுமா?
அம்மா என்ன ஆச்சு, என்ன நடந்தது சொல்லுங்க. என்னம்மா அப்பா எதனா திட்டாரா? இருங்க நான் வந்து என்ன கேட்கணுமா?
ம், அது சரி. உங்க அப்பா என்ன திட்டினா நான் திருப்பி திட்ட மாட்டேனா? அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, அதை நானே பார்த்துப்பேன். இது வேறப்பா. இதை கேட்ட ம் எனக்கு ஆல்ரெடி நெஞ்சு வலி வந்துருச்சு, உனக்கு வந்தாலும் வந்துரும் நினைக்கிறேன்.
அம்மா சரி, விஷயம் என்னன்னு சொல்லுங்க, என்ன ஆச்சு?
என்ன தெரியுமா, கீழே நிவியோட அப்பா வந்திருக்காருடா.
நிவியோட அப்பாவா? அம்மா நிவியோட அப்பா எதுக்கு இங்க வந்துட்டாரு? என்னம்மா என்ன விஷயம்?
என்ன விஷயமா சக்தி, உனக்கும் நிவிக்கும் கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்காக வந்திருக்காங்க. நிவி காலேஜ் முடிச்சதும் உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம்னு சொல்லியிருந்தோம்ல, அது விஷயமா பேசதான் வந்திருக்காங்களே.
அம்மா என்னம்மா சொல்றீங்க? மேரேஜ் பத்தி பேசவா?
அட ஆமா சக்தி, அதேதான். நான் கூட அந்த அண்ணன் வந்தபோது சும்மா சாதாரணமா தான் வந்திருக்காருன்னு நினைச்சேன். ஆனா அவரு நிவி காலேஜ் முடிச்சிட்டா எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம், கல்யாண டேட்டை குறிச்சிடலாமா அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு இடியே தூக்கி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதான் உன்கிட்ட சொல்லிட்டு உன்னை கீழே கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். சக்தி வா, வந்து என்ன ஏதுன்னு ஏதாவது பேசு வாடா.
அம்மா எந்த பதட்டமும் வேண்டாம், அப்பா கிட்ட நான் பேசிடுறேன். எனக்கும் இனியா கொஞ்சமா கல்யாணம் நடக்கும், வாங்க போவோம்.
சக்தி, எப்படியாவது அப்பா கிட்ட பேசி இனியாதான் நம்ம வீட்டு மருமகளா வரணும். இங்க பாரு, நிவியும் நரேனும் லவ் பண்றாங்க, அந்த விஷயமும் எப்படியாவது சொல்லுப்பா, ஏதாவது பண்ணுப்பா, வாப்பா.
கண்டிப்பாமா, இன்னைக்கு என் விஷயமாகட்டும் நிறைய விஷயமாகட்டும் ரெண்டு பேரை பத்தியும் பேசிடணும். இவ்வளவு நாள் நான் தள்ளிப்படுறது ரொம்ப பெரிய தப்புமா. நிறைய வேலைகள் இருந்ததுனால நான் இதை பத்தி யோசிக்காம இருந்து விட்டுட்டேன். வாங்க போய் பேசுவோம். அதை பத்திலாம் நீ கவலையே படாதடா. இதோ சக்தி வந்துருவோம், சக்தி சொல்லிட்டா போதும். இனியாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா அவனே பாத்துருவோம். என்ன பண்றாங்கன்னு தெரியல. இவ போனா சக்தியை கூட்டிட்டு வரேன்னு இவ்வளவு நேரம் ஆக்குறாங்க. இருடா அவசரப்படாத, மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டு இருப்பார்ல, அதை தங்கச்சி கூட்டிட்டு வர லேட் ஆகுதோ என்னமோ. ஆமாண்டா, உடனே உன் மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்து இரு, அவனை நம்ம கூப்பிட்டா தான் வருவான். சக்தி, சக்தி, கௌரி, என்னமா பண்றீங்க?
வரேங்க, இதோ சக்தி வந்துட்டு இருக்கான், வரேன், கூட்டிட்டு வரேங்க.
சீக்கிரம் வாமா.
அப்பப்பா வர வேணாம் வாங்க, வந்துட்டோம். இதோ சக்தியை கூட்டிட்டு வரேன் இல்லைங்க, அவன் ரெடி ஆயிட்டு இருந்தான், அதான் கூட்டிட்டு வர கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு.
மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ எனக்கு என்ன அங்கிள், நான் நல்லாவே இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. நிவியும் நல்லா இருக்கா. ஆ சரிங்க அங்கிள், சந்தோஷம். அப்புறம் என்ன அங்கிள், என்ன விஷயம்? சக்தி என்ன விஷயமா வந்திருப்பாரு? எல்லாம் உங்க கல்யாண விஷயம் தான். உனக்கும் நிவிக்கும் கல்யாண விஷயத்தை பத்தி பேசாதான் வந்திருக்காங்க. என்னப்பா என் ஃப்ரெண்டு நாளை குறிச்சிடலாமான்னு கேட்கறான், நீ என்ன சொல்ற? நல்ல நாளா பார்த்து இந்த மாசத்துல எது முகத்த நாள் பார்த்து குறிச்சிடுவோமா? ம் ஆமாப்பா கண்டிப்பா. இந்த மாசத்துல ஒரு நல்ல முகத்த நாளா பார்த்து குறிச்சிடுங்க. கல்யாணத்தை சீக்கிரமாவே வச்சிடலாம்.
டேய் டேய் என்னடா? டேய் அந்த விஷயத்த சொல்லு. மாப்பிள்ளை உடனே கல்யாணம் வச்சுக்கலான்றாரு, நம்ம இன்னும் மாப்பிள்ளை பார்க்கலையே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லு. இல்லடா அது சொல்லாம இருப்பேன், நான் சொல்றேன். சக்தி, என்னப்பா சக்தி, நீ எதுவும் சொல்ல வந்த போல இருக்கே, நீயே சொல்லு. இல்ல பையன் இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க. நீங்க எதுவும் சொல்ல வந்தீங்களா? நீங்க சொல்லுங்க. இல்ல சக்தி, நீ ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல வந்திருக்க, நீயே முதல்ல சொல்லு. ஆ, முக்கியமான விஷயம் தான் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க முதல்ல சொல்லுங்க.
சரி சரி, நீ யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன். ஏங்க அவன் தான் கேக்குறான்ல, நீங்க தான் முதல்ல சொல்லுங்களேன்.
ம் சக்தி நீயே சொல்லு, என்ன விஷயம்னு நீ சொல்ல வந்தியோ அதை சொல்லு. ம் சரிங்கப்பா, நானே சொல்றேன். ஒன்றும் இல்லப்பா, கல்யாணம் இந்த மாசத்துல வச்சுக்கலாம், சீக்கிரமாவே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு கல்யாணம் இல்லை, ஒரே மேடையில ரெண்டு கல்யாணம். அட என்ன சக்தி, ரெண்டு கல்யாணமா? என்ன சொல்ற? ம் ஆமாப்பா, ரெண்டு கல்யாணம் தான், ஒரே மேடையில ரெண்டு கல்யாணம் தான், வேற யாரும் இல்லை. ஒன்னு நானு, இன்னொன்னு நரேன். நரேனா? சக்தி, நரேனுக்கு இப்ப என்ன கல்யாணத்துக்கு அவசரம்? அவன் இப்பதானப்பா காலேஜ் முடிச்சிருக்கான். அது மட்டும் இல்ல, நரேனுக்கு நம்ம இன்னும் பொண்ணு பார்க்கலையே. நீ என்ன ஒரே மேடையில ரெண்டு பேருக்கு கல்யாணம்? சக்தி, உனக்கு தம்பி பாசம் இருக்க வேண்டியதுதான், அதுக்காக இப்படியா? ம் ஆமாப்பா, நரேன் இப்பதான் காலேஜ் முடிச்சான், கரெக்டு தான். நரேனுக்கு நீங்க பொண்ணு பார்க்க பொண்ணு பார்க்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இல்லப்பா. ஏன்னா அவனே ஒரு பொண்ணை பார்த்துட்டான்ப்பா. ம் ஓ, விஷயம் அப்படி போகுதோ? அது சரி, துரை லவ் பண்ணிட்டாரோ? ஆ, துரைக்கு அண்ணன் சப்போர்ட் அதானே? ம் கிட்டத்தட்ட அதேதான்ப்பா. அது சரிப்பா சக்தி, பொண்ணு யாரு, பொண்ணு வீடு எப்படி, என்ன ஏது, நம்ம எதுவுமே பேசலையே, அதுக்குள்ள நீ கல்யாணம் சொல்றியப்பா. பொண்ணு யாரு, பொண்ணு நீ பாத்திருக்கியா? பொண்ணு எப்படி இருக்கு, பொண்ணு வீடு எங்க இருக்கு, பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் பரவாயில்லையா, நீ ஏதாவது பாத்தியா பேசுனியா? அப்பா, பொண்ணு வீடை பத்தியும் பொண்ணை பத்தியும் நான் மட்டும் பார்க்கல, நீங்களும் பார்த்திருக்கீங்க, அம்மாவும் பார்த்திருக்காங்க, நீங்க பேசியிருக்கீங்க. பொண்ணு சக்தி, என்னப்பா சொல்ற? நாங்க பொண்ணு பார்த்திருக்கோமா? பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட பேசியிருக்கோமா? எனக்கு கூட புரியலையே. ஆமா, நரேன் யாரு லவ் பண்றான் ஃபர்ஸ்ட் அது சொல்லு. ம் சொல்றேன்ப்பா, நரேன் லவ் பண்ற பொண்ணு வேற யாரும் இல்ல, அங்கிளோட பொண்ணு நிவியா தான்.
ச்சே, எவ்வளவு நேரம் ட்ரை பண்றேன், இந்த மலர் என்னதான் பண்ணுவா? போனை எடுக்கிறத விட அவளுக்கு அப்படி என்ன முக்கியமான வேலை? வீட்லயும் ஒரு வேலை வெட்டியும் கிடையாது, ஒரு போன் எடுத்து பேச மாட்டாளா? எடுக்கிறாளா பாரு. இவ்வளவு வேற மீட் பண்ண வைக்கணும்னு நான் வேற ஆன்ட்டி கிட்ட சொல்லியிருக்கேன். போனை எடு மலர். எதுக்கு இப்ப இந்த ஷைலு அக்கா கால் மேல கால் பண்ணிட்டே இருக்காங்க? நான் தான் எடுக்கலையே, விடலாம்ல, எதுக்கு இப்ப ஓயாம அடிச்சுட்டே இருக்காங்க? ம் மலர், இவ இதெல்லாம் எடுக்கலனா இவங்க ஓயாம அடிச்சுட்டே இருப்பாங்க போல இருக்கு. எடுத்து என்னன்னு கேட்டு தொலைவும். ஹலோ சொல்லுங்கக்கா. என்னக்கா எதுக்கு கால் மேல கால் பண்ணிட்டே இருக்கீங்க? என்னாச்சு? ஏ மலர், என்ன ரொம்ப பிஸியா என்ன? என்ன கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஏன் பிக் பண்ணவே மாட்டேங்கிற? என்னாச்சு? எதனா பிஸியா இருக்கே என்ன? இல்லக்கா பிஸிலாம் இல்ல, சொல்லுங்க, கால் பண்ண விஷயத்த சொல்லுங்க. என்னக்கா எதுக்கு கால் பண்ணீங்க? மலர், ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க? ஏதோ மாதிரி பேசிட்டு இருக்க, என்னாச்சு? வீட்ல ஏதாவது ப்ராப்ளமா? சே சே அப்படிலாம் எதுவும் இல்லக்கா, ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை. நான் கொஞ்சம் மூட் அவுட்ல இருக்கேன் அதான். அக்கா விஷயம் என்னன்னு சொல்லுங்களேன். என்ன எதுக்கு கால் பண்ணிருந்தீங்க?
நான் நினைச்ச மாதிரியே மலர் மூட் அவுட்ல தான் இருக்கா. ஸோ அப்ப நான் சொன்ன விஷயத்தை தான் அவ மூளைக்குள்ள போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கா. இதை தான் சரியான சமயம், நம்ம இதை தான் யூஸ் பண்ணணும். பண்ணிடுறேன். ஆ, மலர், எதனால மூட் அவுட் மூட் அவுட்டா இருக்கேன்? என்னாச்சு? எதனால மூட் அவுட்ல இருக்க? ம், நான் மூட் அவுட்ல இருக்க காரணமே நீங்க தான்க்கா. ஏ மலர், நானா? நான் என்ன பண்ணேன்? நான் உன்னை எதுவும் பேசலையேம்மா, உன்னை திட்ட கூட இல்லையே. இங்க பாரு, அப்படி ஏதாவது திட்டி இருந்தா பேசியிருந்தா I'm really sorry மலர். அச்சோ அக்கா, நீங்க திட்டினீங்க பேசுனீங்கலாம் சொல்லல. நீங்க சொன்ன ஒரு விஷயம் என் மண்டையை போட்டு ரொம்ப குத்துதுக்கா. அதனால தான் நான் இந்த மூட் அவுட்ல இருக்கேனே. எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலக்கா. அந்த அளவுக்கு மூட் அவுட்ல இருக்கேன்க்கா நானு. என்ன என்ன சொல்ற மலர்? நான் சொன்ன விஷயமா? எதை பத்தி சொல்ற? எனக்கு சரியா புரியலையே. என்ன மலர், என்ன விஷயம்? ஷைலக்கா மறந்துட்டீங்களா? அதான்க்கா, நேத்து நான் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தேன்ல, நீங்க கூட யமுனா பத்தி சொல்லியிருந்தீங்களே, யமுனாக்கு எம்டி போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, உனக்கும் ராகுலுக்கும் இதை பத்தி என்னன்னு கூட யோசிக்கலன்னு சொன்னீங்கல்ல, அதுதான்க்கா அந்த விஷயம் என்ன ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி பண்ணுதுக்கா. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே யோசிச்சு யோசிக்கிறேனே, ஏன் இப்படி எங்களை பிரிச்சு பாக்குறாங்கன்னு தெரியலக்கா. ஏன் யமுனா ஒரு மாதிரி எங்களை ஒரு மாதிரி பாக்குறாங்கன்னு எனக்கு மைண்டுக்குள்ள நிறைய குழப்பங்கள் ஓடுதுக்கா. இப்படி நான் நினைக்கிறது தப்பா கரெக்டான்னு கூட எனக்கு தெரியலக்கா. வா மலர் வா, இப்பதான் என் வழிக்கு கரெக்டா வந்திருக்க. ஷைலு, இப்ப இவளை நீ தட்டினா அங்க யமுனாவை தூக்கலாம். கரெக்டான வழியில போயிட்டு இருக்க, கரெக்டா புடி. அவளை புடிச்சு அவ மண்டைய கொழப்பு கொழப்புன கொழப்பிட்டா போதும். மலர், நீ யோசிக்கிறது கரெக்ட் மலர், இதுல தப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன் உன் இடத்துல நான் இருந்தாலும் இப்படிதான் திங்க் பண்ண சொன்னேனே, நேத்தே உன்கிட்ட சொன்னல, உன் இடத்துல மட்டும் நான் இருந்தேனா ப்ராப்ளத்தை பெருசாக்குவேன் நானு. ஆனா நீ இருக்க போய் சாஃப்டா டீல் பண்ணிட்டு இருக்க. இப்ப கூட நீ ப்ராப்ளம் எதுவுமே கிரியேட் பண்ணல, அப்படியே சைலண்டா இருக்க பாத்துக்க. நானாலும் உன் இடத்துல இருந்திருந்தேன் எனக்கு ராகுலுக்கும் என்ன வேணுமோங்கிறத நான் தட்டி கேட்பேனே. ஏன்னா எனக்கு அங்க உரிமை இருக்குல்ல, நான் கண்டிப்பா கேட்பேன். ஆனா நீ எப்படின்னு தெரியலையே. அக்கா, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான்க்கா எனக்கும் தோணுது, நானும் ராகுல என்ன இழிச்ச வாயா, எங்களுக்கு தேவையானதை அவங்க கொடுக்கணும்ல, நான் கேட்காம இருக்கிறதுனால அவங்க எதுவும் தராம இருப்பாங்களா? அப்படிலாம் இல்லக்கா, நான் கேட்கல ராகுலும் கேட்கலன்றதுக்காக அவங்க அமைதியா அவங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டா எப்படி? இத்தனைக்கும் யமுனா விட இந்த வீட்டுக்கு மொத வந்தவன் நான் தான். அவங்க செய்யணும்னா முதல்ல எனக்கு தான் செய்யணும். ஆனா அவங்க எனக்கு செய்யலன்னா கூட பரவாயில்ல, ராகுலையாவது பார்த்து ஏதாவது பண்ணிருக்கணும்ல, ராகுலுக்கு ஏதாவது ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்கணும்ல. ஆனா அவங்க இப்ப வரைக்கும் ராகுல ஆபீஸ் கிட்ட கூட வான்னு கூட சொல்ல மாதிரி இல்ல. எனக்கு இதெல்லாம் யோசிக்கும் போது எனக்கு அவ்வளவு கோவம் வருதுக்கா. நீங்க சொன்னதாக்கா சரி, என் உரிமைய எனக்கு வேணுங்கிறத நான் தாக்கா கேட்கணும்.
அதான் நான் கேட்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்க்கா. ஏய் மலர், அவசரப்படாத. இங்க பாரு, நீ இப்ப போயிட்டு கோவப்பட்டு கேட்டீங்கன்னா உனக்கு கிடைக்க வேண்டியதும் கிடைக்காம போயிடும். இங்க பாரு, நான் சொல்ற மாதிரி செய். உனக்கு நான் சொல்லித்தரேன், நீ அது மாதிரியே பண்ணு. அப்பதான் கரெக்டானது உன் கைக்கு வந்து சேரும். புரியுதா? நீ ஒண்ணு பண்ணு. ஷைலக்கா சொல்லுங்க, நீங்க எது சொன்னாலும் சரி நான் கண்டிப்பா செய்யறேன். ஏன்னா என் கண்ணை திறந்து வச்சது நீங்க தான். அதனால நீங்க எது சொன்னாலும் நான் கண்டிப்பா செய்யறேன்க்கா. சொல்லுங்கக்கா, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. பரவாயில்லையே, ரொம்ப ஆர்வமா இருக்கா. ஏ ஷைலு, உன்னை விட முந்திப்பா போல இருக்கே. இப்ப நானும் இல்ல யமுனாவோட சித்தியோ யமுனாக்கு விரோதி கிடையாது. மலர் தான் யமுனாக்கு மொத விரோதி. நான் நினைச்சது சுமூகமா நடக்குது. மலர், இதெல்லாம் போன்ல பேச முடியாது. நீ ஒண்ணு பண்ணு, ஈவினிங் போல காஃபி ஷாப் வந்துரு. நான் உன்னை பார்த்து மீட் பண்ணி பேசணும். நீ காஃபி ஷாப் வந்துரு, ஓகேவா? காஃபி ஷாப் காக்கா? ம் வந்துடுறேன்க்கா. அங்க கிண்டி பார்க் கிட்ட இருக்கே அதுதானேக்கா? ஆ அதேதான் மலர். வந்துடுறியா இல்ல நான் வந்து பிக்கப் பண்ணிக்கவா? இல்ல இல்ல ஷைலோக்கா, நானே வரேன். ஓகே மலர், அப்ப ஷார்ப்பா ஃபைவ் ஓ கிளாக் கிண்டி பார்க்ல கிட்ட இருக்க காஃபி ஷாப்க்கு வந்துரு, ஓகேவா? உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். ஆ ஷியோர்க்கா, கண்டிப்பா வந்துருவேன். டெஃபினட்டா வந்துருவேன்க்கா. நீங்க எனக்காக இவ்வளவு ஹெல்ப் பண்ணும்போது நான் வராம இருப்பேனா? கண்டிப்பா வந்துடுறேன்க்கா. வெரி குட் மலர், வந்துரு. உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வா, ஓ நல்லதுக்கு நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. நான் சொல்லி தரேன், அது படி நடந்துக்க. வந்துடு.
சிலுவென்று பூங்காற்று மூங்கிலில் மோத வாசனை பாட்டொன்று கேளு கண்ணம்மா.
என்ன சார் விசில்லாம் அடிச்சிட்டு இருக்கீங்க? என்ன இன்னைக்கு ஏதோ ஒரு மார்க்கமா இருக்கீங்க?
அதான் தெரியுது இல்ல, மார்க்கமா தான் இருக்கேன். ஆனா இங்க ஒன்றும் நடக்க மாட்டுது.
ம் சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன திடீர்னு பீச்சுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க? என்ன?
ஏய் என்னடி சும்மா கூட்டிட்டு வரக்கூடாதா? எப்பவுமே ஆஃபீஸ் வீடு வீடு ஆஃபீஸ்னு இருப்போம். சரி கொஞ்சம் ரிலாக்ஸேஷனா இருக்கட்டுமேனு தான் பீச்சுக்கு கூட்டிட்டு வந்தேன். ஏன் பீச்சுக்கு கூட்டிட்டு வரக்கூடாதா என்ன? எப்பவுமே வீட்டுக்குள்ளேயே வாட்டி இருப்பேன்.
அப்படிலாம் இல்லை, எனக்கும் கூட எங்கேயாச்சும் வெளியில போகணும்னு தான் தோணிட்டே இருந்தது. எனக்கு வேற மைண்டே சரியில்லையா, ரொம்ப மூட் அவுட்டா இருந்ததா. ம் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணும்னு நினைச்சேன். ஆனா என்ன, நாளைக்கு வெண்ணிலாக்கு கல்யாணம்ல, அந்த ப்ராப்ளம் என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு ரொம்ப டென்ஷனா இருக்கு. சரி, இதுல நான் எங்க உன்னை நான் வெளியில கூட்டிட்டு போன்னு சொல்றதுன்னு அமைதியா இருந்தேன். ஆனா நீயே கூட்டிட்டு வந்துட்ட.
அடி எனக்கு நல்லா தெரியும், நீ இதெல்லாம் தான் உன் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு ரொம்ப டென்ஷனா இருப்பேன்னு. அதனாலதான் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கட்டுமேனு வெளியில கூட்டிட்டு வந்தேன். இங்க பாரு, நாளைக்கு வெண்ணிலாவுக்கு கல்யாணம் கண்டிப்பா நடக்காது. அதுக்கு நானும் சக்தியும் பொறுப்பு. போதுமா? நீ கவலையே படாத. வெண்ணிலாக்கும் அஜய்க்கும் தான் கண்டிப்பா மேரேஜ் நடக்கும். பாத்துக்கலாம் விடு.
இப்பவும் உன் மேலேயும் சக்தி அண்ணா மேலேயும் உள்ள நம்பிக்கையில தான் இருக்கேனே. நேற்று கூட நைட்டு நிவி கால் பண்ணா பண்ணி அவ அவ்வளோ நேரம் பேசினான், என்ன பண்றதுன்னு தெரியலையேடின்ட்டு. நிறைய நாளா கூட என்னென்னமோ ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்களாமா, ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல. இங்க பாரு, கண்டிப்பா வெண்ணிலா கல்யாணம் நின்னுடும்ல.
ஏய் எங்களை நம்புற இல்லடி, அந்த நம்பிக்கையோட இரு. கண்டிப்பா நல்லதா தான் நடக்கும். கவலையே படாத. வெண்ணிலாவுக்கு கவினோட மேரேஜ் நடக்கவே நடக்காது. பாத்துக்கலாம்.
ம் அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன் நான்.
சரி பாப்போம். ஆ, ஆமா, மலர் ஏதாவது கால் பண்ணாளா உனக்கு?
மறுபடியும் மாடி அவ கால் பண்ண சொல்ல மாட்டேனா? இப்ப வரைக்கும் அவ எதுவும் கால் பண்ணல. இங்க பாரு, வெண்ணிலா ப்ராப்ளம் சால்வ் ஆகட்டும். சால்வ் ஆனதும் மலர் ப்ராப்ளத்தை பத்தி என்ன ஏதுன்னு பார்த்து பேசிடுவோம், சரியா? ஏய், இப்படியா ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு ப்ராப்ளத்தையே நினைச்சிட்டு இருக்காதுடி. கொஞ்சம் ஷாமையும் நினைய. நான் கூட ரொம்ப ஏக்கமா இருக்கேன். ஏதாவது பார்த்து பண்ணலாம்ல.
டேய் என்னடா நைட் டைம் பீச்சுக்கு கூட்டிட்டு வந்துட்டு அஹ், என்னென்னமோ பேசிட்டு இருக்க? இதெல்லாம் சரியா இருக்காது. வா வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
வேணாண்டி, இங்க பாரு, உன் ஃப்ரெண்டுங்களை பத்தி மட்டுமே நினைக்கிற, அவங்களோட கஷ்டத்தை மட்டுமே நினைக்கிறியே. இந்த ஷாமோட கஷ்டத்தையும் கொஞ்சம் நினைக்கலாமே, பார்த்து ஏதாவது பண்ணலாமே. உம்ம குட்டி ஏதாவது பண்ணுடி.
டேய் டார்லிங், என்ன அ, நம்ம வீட்டுக்கு போலாம். நீ பாக்குற பார்வையே சரியில்லை. நம்ம வீட்டுக்கு போலாம். அப்பா தனியா இருப்பாங்கல்ல.
அதெல்லாம் போலாம், மாமா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, அம்மா பார்த்துப்பாங்க, போலாம். இப்ப
உ- இப்ப
அதான் இப்ப இப்போ ஐயோ அம்மா குட்டி கிட்ட
டேய் டார்லிங், வேணாம் வேணாம், நம்ம கிளம்பலாம். உ- வீட்டுக்கு போலாம்டா.
வேணாண்டி, ஏற்கனவே நிறைய டென்ஷன் மண்டைக்குள்ளார ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் பாத்துக்க, எல்லாம் உன்னை பத்தின டென்ஷன் தான். இங்க பாரு, எனக்கு இப்ப ரிலாக்ஸேஷன் வேணும்னா அது நீ தான் கொடுக்கணும். ஓடுடி ப்ளீஸ் டி.
டேய் டார்லிங், நம்ம எங்க இருக்கோம் பாரு. உம், இங்கெல்லாம் வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்ன வீட்டுக்கு போனா மட்டும் எல்லாமே கொடுத்துருவியா என்ன?
சீ பொறுக்கி போடா. அதெல்லாம் எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஆ- ஆனா ஒண்ணு மட்டும் கொடுப்பேன்.
இந்த ஒண்ணுதான் நீ போய் இங்க குடுடி குடுடி.
ம்ஹும், மாட்டேன். ஏய் என்ன விளையாடுறியா? டார்லிங் வீட்டுக்கு போலாம்டா ப்ளீஸ். என் செல்ல குட்டியில இங்க வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நம்ம வீட்டுக்கு போலாமே.
சரி, நான் போன் பண்ணலாமா? வீட்டுக்கு போய் நீ குடு, இங்க நான் கொடுக்குறேன், வாங்கிக்க.
டார்லிங் ம்ஹும், நீ சரியில்லை பாத்துக்க, வீட்டுக்கு போலாம்.
ம், இந்த ஷாம் டிசைட் பண்ணிட்டான், அதனால இப்ப நான் எடுத்துக்க போறேன். எடுத்துக்கிறேன்.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம்.
நான் சகல அழகையும் தொலைக்க,
நீ உன்னை தொலைக்க நான் என்ன தொலைக்க, அடிமெத்தையில ரெண்டு.
நான் சகல அழகையும் தொலைக்க.
நீ உன்னை.
மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரே நீ கலந்து கலந்து தேன் குடிக்க.
ம், எப்படி நல்லா இருந்ததா?
போடா, நீ ரொம்ப மோசம். நம்ம வீட்டுக்கு போலாம் போ. இதுக்கு தான் பீச்சுக்கு கூட்டிட்டு வந்தியா?
ஏய், அப்புறம் என்னடி மண்டை ஃபுல்லா டென்ஷன் டி. எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும்னு தோணுச்சு, அதான் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து ஆம், இப்போதைக்கு இந்த ரிலாக்ஸேஷன் போதும். தாலி கட்டினதுக்கு அப்புறமா வேற ரிலாக்ஸேஷன் எடுத்துக்க வேண்டியதுதான். எப்படி?
அது சரி போடா ஃப்ராடு. நீ இதுக்கு தான் என்னை ஏமாத்தி பீச்சுக்கு கூட்டிட்டு வந்திருக்க. இது தெரியாம நானும் உன் கூடவே வந்துட்டேன். போடா.
<laughs> லவ் யூடி நீ சொல்லு குட்டி. இந்த பாரு, நீ எப்ப பாரு உருன்னு இருக்காதுடி. நீ இப்படி இருக்க கூடாதுன்னு தான் இந்த ஷாமனுக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன். ஆனா எப்படியாவது ஒரு டென்ஷன் வந்து உட்காந்துருது. எப்படிடி?
ம் பாரு ஷாம், நானும் மைண்ட் ஃப்ரீயா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருது. இப்போ எனக்கு மொதல் ப்ராப்ளமே வெண்ணிலா ப்ராப்ளம் தான். வெண்ணிலாவோட ப்ராப்ளம் எப்படியாவது சால்வ் ஆகணும். அது மட்டும் சால்வ் ஆயிடுச்சு, நான் உனக்கு நிறைய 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 மொத்தம் தருவேன், கண்டிப்பா தருவேன். நீ மட்டும் அதை சால்வ் பண்ணி கொடுத்துருடா.
ஏய், நீ இப்படிலாம் தருவேனா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி கண்டிப்பா சால்வ் பண்ணிடலாண்டி. வெண்ணிலா பிரச்சனை ஒரு பிரச்சனையே கிடையாது. நாளைக்கு பாரு என்ன நடக்குதுன்னு. நீ ரெடியா இருந்துக்க கொடுக்கறதுக்கு, சரியா? Love you.